ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்களோட Mumbai Thamizhachi. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஈவினிங் விளாக் தான் பார்க்க போகிறோம். சண்டே நடந்த விளாக் தான். ஸோ நாங்கள் எல்லாருமே வந்து ஃபேமிலியாக டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுற டைம் சாட்டர்டே சண்டே தான். ஸோ அன்னைக்கு வந்து காஃபி வந்து இன்றைக்கி குடிக்கலாம் அப்படின்னோம். எங்களுக்கு வந்து ஃபேனே போடாமல் காற்று எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். அந்த ஜன்னல்லேருந்து இந்த ஏப்ரல் மேலே ரொம்பவே அழகாக வரும். எல்லாம் நம்ம ஊர் காற்று மாதிரியான காற்றாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து வேர்க்கடலை வாங்கியிருந்தேன் நம்மள லாஸ்ட் வீக், அதை தான் அவிச்சேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுக்கு முந்தின நாள் அவிச்சது நல்லாவே இல்லை. ஸோ அன்றைக்கி வந்து பிள்ளைங்களை வந்து ப்ளே பண்ணுறதுக்கு ஒரு ஏரியா உண்டு, அங்கே போய் கூப்பிட்டு போயிருந்தேன். போயிட்டு வந்தப்பறம் வீட்லேயும் ஒரே விளாட்டு தான். இங்கே வந்து குட்டி பிள்ளைங்க மட்டும் ஒரு 7-8 பேர் இருக்காங்க. ஸோ இதுவே ஆறுனவுக்கு போதும். இந்த ஃப்ளோரில் இருக்கவங்களே விளாண்டுட்டு அப்படியே வெளியே போயாச்சு. இப்போ இங்கே வந்து மாம்பழ சீசன். இங்கே மாம்பழத்துக்கு வந்து இதுவே ஒரு பெரிய அடிப்படியே நடக்கும்.
1கிலோ மாம்பழம் 1200rs சொல்கிறாங்க. அவ்வளோ வித்தியாசமான மாம்பழம் அங்கே இருக்குது. பூனாலேருந்து வருது, ரத்னகிரிலேருந்து வருதுன்னு சொல்கிறாங்க. நமக்கு அது செல்லுபடியாவதுன்னு 150 ரூபாய்க்கு மாம்பழம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தேன்.